ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு முறை ஒரு கோடீஸ்வரர் குடும்பத்தோடு வந்து காஞ்சியில் மகா சுவாமியை வணங்கிவிட்டு தங்கள் குறைகளை நீங்கிட வழி கூறுமாறு வேண்டினர். சில நிமிட மௌனத்திற்கு பின் ஆச்சாரியார், அன்றாடம் அதிகாலையில் வாசலில் நீர் தெளித்து கோலமிடுவதுண்டா என்று கேட்டார். பணக்கார குடும்பத்தினருக்கு ஒரு நொடி சப்பென்று போய்விட்டது. தங்களின் செல்வத்திற்கு மதிப்பளித்து ஒரு கோவிலுக்கு குடமுழுக்கு செய், ஆயிரக்கணக்கானவருக்கு அன்னதானம் செய் என்று பெரிய அளவில் தான் ஏதாவது கூறுவார் என்று நினைத்திருந்தனர். இருந்தாலும் ஒருவாறு சமாளித்து கொண்டு செய்யப்படுகிறது என்றார். ஆச்சாரியார் அதோடு விடுவதாக இல்லை. யாரால் செய்யப்படுகிறது என்று வினாவினார். இது கூட தெரியவில்லையா என்ற தொனியில் வேலைக்காரிதான் என்றாள் தனவானின் மனைவி. மகா சுவாமிகள் பொறுமை இழக்கவில்லை. நிதானமாக பூமி பூஜை செய்த புண்ணியம் வேலைக்காரியை அடைந்துவிட்டது என்றார். அவ்வளவுதான். அடுத்த நொடி குடும்பமே சாஷ்டாங்கமாக பணிந்துவிட்டது. தாய்க்குலம் குழந்தைகளை மட்டுமே, அதுவும் 10 மாதம் மட்டுமே சுமக்கிறது. பூமித்தாயோ எல்லாவற்றையும் எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாள். எனவே நாம் அனைவரும் நம் குடும்பம் சிறக்க பூமி பூஜையை தினமும் நாமே செய்ய வேண்டும் என ஆசீர்வாதம் செய்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.